Welcome to Kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. இந்த வருஷம் பொங்கல் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. முன்னெல்லாம் பொங்கல்னாலே தியேட்டரில் தான் கூட்டம் திரண்டு நிற்கும். ஆனால் இந்த வருஷம் பொங்கலில் tv முன்னாடி தான் பெருங்கூட்டம் இருந்தது. டிவியில் ஒளிபரப்பான Jallikattu தான் அதிகப்படியான மக்களை கட்டி போட்டிருக்கு. வருஷம் கூட கூட ஜல்லிக்கட்டுக்கு ஸ்டார் வேல்யூ பெருகிட்டே இருக்கு. ஜல்லிக்கட்டுக்கு போடப்பட்ட தடை அதை பெரும் உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கு. இந்த வருஷம் ஜல்லிக்கட்டுல நிறைய மாடுகளும் நிறைய வீரர்களும் தமிழகம் முழுவதும் பேசப்பட்டாங்க. யார் அந்த காளைகள்? அவங்களோட வெற்றி எப்படி நிகழ்ந்தது?
ஒரு போர் நடந்து முடிந்த போர்க்களம் போல் இருக்கிறது அலங்காநல்லூர் வாடிவாசல். மாட்டின் கொம்புகள் கிழித்ததில் மண்ணில் சிந்திய இரத்த வாசனை இன்னும் அடிக்கவே செய்கிறது. வாடிவாசல் இன்று நிசப்தமாயிருந்தாலும் சில நாட்களுக்கு முன் நடந்த ஜல்லிக்கட்டின் வீர தீர செயல்கள் பற்றி பேச்சு அடங்கவே இல்லை. கருப்பனை தொட முடியாது என்றும் கருப்பன் செர்சி காளை ராவணன்தான் சிறந்த காளை என்றும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஊர் முழுவதும் இருக்கும் கடைகளிலும் வீட்டின் திண்ணைகளிலும் பேசப்படும் இந்த பேச்சுக்கள் காதில் விழுந்து கொண்டே இருக்கிறது. உண்மையில் வென்றது செர்சி காளையா?
Jallikattu ஆர்வலர்கள், ஜல்லிக்கட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க பூரா ராவணனுக்கு தான் முதல் பதிவு உண்டு. நீங்கள் அந்த கமெண்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், ராவணன் தான் சிறந்த காளை, ராவணன் தான் சிறந்த காளைன்னு போட்டு இருந்தாங்க. அதை நினச்சி நாங்களும் நாலரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணணும், Jallikattu முடிகிற வரைக்கும். சரி, ராவணன் தான் இன்றைக்கி சிறந்த காளையாக இருக்கணும். அது சூழ்ச்சின்னு சொல்கிறதா இல்லை அவங்களோட சுயலாபமானு தெரில.
ராவணனின் வெறியாட்டம்தான் இந்த வருட ஜல்லிக்கட்டை நோக்கி பலரை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. வடநாட்டில் ராமன் பெயர் ஒலித்துக் கொண்டிருந்த போது தமிழ்நாட்டில் ராவணன் பெயர் சப்தமாக ஒலிக்க வைத்தது இந்த சிவனின் வாகனம். ராவணன் எந்த வகை மாடு? அது எப்படி இவ்வளவு ஆக்ரோஷமாக இருந்தது? அதற்கு என்ன பயிற்சி கொடுக்கிறார்கள் என அறிய பலருக்கு ஆர்வம்.
நீங்கள் நம்ம பிடிக்கையில் பார்த்தீங்கன்னா அது வால் ரொம்ப சுழண்டு ஆடிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஆக்ரோஷமாக நம்மளை எதுவும் தாக்கப்பட்டுருவோமோ பாதிக்கப்பட போகிறோமோ நம்ம மேலே, அதாவது தற்காப்புக்காக வேண்டியே அது ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். அந்த தோல் நைஸாக இருக்கும், அதோட தோள்கள் பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்கும். அது இல்லாமல் அந்த கண் மொழி பார்வை பார்வையெல்லாம் ரொம்ப த்ரில்லிங்காக அப்படியே பார்க்குறது, அந்த காதை அப்படியே சட சடன்னு அடிக்கிறது, அதோட அந்த மூர்க்கத்தனத்தை பார்த்துட்டு தான் நாங்கள் அதுக்கு ராவணன்னு பேர் வச்சது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப கொடூரமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
பொங்கல் முடிந்த பல நாட்களான பின்னும் தென் மாவட்டங்களில் Jallikattu போட்டி நடந்து கொண்டேதான் இருக்கிறது. பரந்த இடத்தில் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்படுகின்றன. நூற்றுக்கணக்கான காளைகள் வென்று திரும்புகின்றன. பல ஊர்களில் இப்படி போட்டிகள் நடந்து கொண்டே இருந்தாலும் இன்றைக்கும் தமிழர் திருநாளில் நடத்தப்படும் அலங்காநல்லூர் Jallikattu தனித்து நிற்கிறது.
இந்த இடங்களில் வெற்றி கொள்வதற்காகவே ஒரு வருடம் தவம் இருக்கின்றனர் வீரர்களும் காளைகளும். அந்த இடங்களில் வெற்றி பெறுவதற்கு அசாத்திய திறமை வேண்டும். அப்படி வெற்றி பெற்ற வீரர்களையும் காளைகளையும் இந்த வருடம் தமிழகமே திரும்பி பார்த்தது. கிரிக்கெட் வீரர்களைப் போல இவர்களும் ஒரே நாளில் ஸ்டார் அந்தஸ்தை பெற்றனர். திண்டுக்கல்லை சேர்ந்த துருவன், மதுரையை சேர்ந்த கருப்பன், புதுக்கோட்டையை சேர்ந்த ராவணன் தமிழ்நாட்டின் எல்லா ஊர்களிலும் உச்சரிக்கப்பட்ட பெயர்களாக மாறின.
காளையெல்லாம் நாங்கள் தான் பார்த்துக்குறோம். எங்கள் அண்ணி தான் ரொம்ப விருப்பப்பட்டு இந்த காளையை வாங்கணும்னு சொன்னாங்க. ரொம்ப பிடிக்கும் எங்கள் அண்ணிக்கு இந்த காளையை. நானும் எங்கள் அண்ணியும் தான் அதை பார்த்துக்குறோம்.
களத்தில் கொலை வெறியோடு திமிரெடுத்து நின்ற காளைகள் வீட்டில் என்ன செய்கின்றன? அந்த நட்சத்திர காளைகளை தேடி பயணித்தோம். வழியெங்கும் Jallikattu போட்டிகள் நடந்து கொண்டே இருந்தன. திண்டுக்கல் மாவட்டம் காமாட்சிபுரம் Jallikattu நிகழ்விலிருந்து மீளாமல் இருந்தது ஊர். பாலமேட்டில் நடந்த ஜல்லிக்கட்டில் தங்கள் ஊர் காளை முதல் பரிசை தட்டிச் சென்றதில் ஊரே கொண்டாட்டத்தில் இருக்கிறது. ஊரின் முக்கிய சாலையிலேயே இருக்கிறது துருவனின் வீடு. துருவன் இந்த வருட பாலமேடு ஜல்லிக்கட்டின் தலைவன். சென்ற வருடம் குமாரபாளையம் ஜல்லிக்கட்டில் வீரர்களை சுழற்றி அடித்ததில் தனித்து பெயர் பெற்றது துருவன். அதன் பிறகு Jallikattu வீரர்கள் மத்தியில் மதிப்புமிக்க காளையாக மாறியது துருவன்.
இது வந்து நாட்டு மாடோட காங்கேய ரகத்தோட சேர்ந்தது.
நாட்டு மாட்டில் காங்கேய ரகத்தோட சேர்ந்தது.
ரெண்டு கிராஸ்
ராசியில் சேர்ந்தது.
இதில் எப்படி நான் நம்ம நம்ம சுழிலாம் பார்த்து வாங்குறது எங்கெங்கெல்லாம் இருக்கும்?
இந்த இடத்துல இருக்கு பாருங்க.
ஒரு சுழி இருக்கும், ராஜா சுழி ஒன்று தான்.
இது ராசா சுழி.
அது ஒன்று இருந்தால் வாங்கிக்கலாம். அதை விட்டால் முதுகில் ஒரு சுழி இருக்கும்.
முதுகில் ஒரு சுழி இருக்கணும்.
தும்முலுக்கும் நம்ம யூரின் போகிற தாரைக்கு இடையில சென்டரில் இருக்கணும். அதை விட்டு அங்கிட்டும் போகக்கூடாது, இங்கிட்டும் போகக்கூடாது. அது இருக்கலாம், ஒரு சுழி இருக்கலாம். மற்ற கொஞ்சம் எங்கே சுழி இருந்தாலும் வாங்க கொஞ்சம் வாங்க மாட்டாங்க.
Jallikattu காளைகள் பொதுவாக மூன்று வகைதான். ஒன்று வாடியை விட்டு மின்னல் வேகத்திலே ஓடிவிடுபவை. இருசக்கர வாகனத்தை விட வேகமாக அது வாடிவாசலிலிருந்து கிளம்பிச் செல்லும். இரண்டாவது காளை வாடியை விட்டு வெளியே வரும்போதே துள்ளிக்கொண்டு வெளியேறும். ஐந்து அடி வரை கூட துள்ளிக்கொண்டு வெளியேறி ஓடிவிடும். மூன்றாவது காளைதான் ஜல்லிக்கட்டில் கொண்டாடப்படும் காளை. வாடியை விட்டு வெளியே வந்ததுமே சும்மா சுழன்றடிக்கும். சுற்றியிருக்கும் வீரர்களை துச்சமாக தூக்கி எறிந்து தள்ளும். அப்படி சென்ற வருடம் நடந்த ஜல்லிக்கட்டுகளில் துவம்சம் செய்து நின்று விளையாடியது துருவன். துருவனின் பெயரை அறிவித்ததுமே சூடுபிடிக்கத் தொடங்கிவிடும் வாடிவாசல்.
பெரும் ரசிகர்களை கவர்ந்து வைத்திருந்த துருவனைப் பற்றி இந்த வருடம் Jallikattu தொடங்கும் முன்பே எதிர்பார்ப்பு அதிகரித்திருந்தது. காமாட்சிபுரத்து மக்களும் தங்கள் வீட்டு மாட்டைப் போல துருவனை தினமும் வந்து பார்த்துச் சென்றனர். ஒரு வருட பயிற்சியில் தயாராகியிருந்தது துருவன்.
உள்ளுக்க போனோன்னா ஒரு ஜம்ப் பண்ணுச்சு. அதுதான் எல்லாத்துக்கும் ஒரு இதாக பிடிச்சது அவங்களுக்கு ரொம்ப. ஆனால் நல்லா ஒரு ரெண்டு மூணு அடி உயரத்துக்கு மேலே ஜம்ப் பண்ணிருச்சு. இவ்வளோ பெரிய உடம்பு வச்சுக்கிட்டு ஜம்ப் பண்ணுறத ரொம்ப எதிர்பார்ப்பாக பார்த்தது அது ஒரு இது.
திண்டுக்கல்லில் மொத்த வியாபாரம் செய்து வருபவர் சண்முகம். வேலையாளாக இருந்து படிப்படியாக முன்னேறியவர். பல வருடங்கள் Jallikattu காளைகளை வளர்த்து வருகிறார். ஒரு வீட்டின் வாரிசை போல் வளர்கிறது இவர் வீட்டின் காளைகள்.
காளைங்கிறது ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரைக்கும் வாங்கியிருப்போம் மொத்தத்துக்கு இந்த இருபத்தஞ்சி வருஷமாகவே.
பொதுவாக கிராமத்தில் மாடுகளுக்கு தொழுவம் அமைக்கும்போது தளம் போட மாட்டார்கள். தளம் போட்டால் வீட்டில் மாடு தங்காது என்ற நம்பிக்கை இருக்கிறது கிராமத்தில். ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் பொய்யாக்குவது போல் நல்ல கல்பாவிய தளம் அமைத்து மின்விசிறி போட்டு தனி வீடே கட்டிக் கொடுத்திருக்கிறார். மாட்டுக்குத் தனி சமையல் வெளியில் நடந்து கொண்டே இருக்கிறது.
இதை போய் ஏன்டா வெட்டி செலவு பண்ணிக்கிட்டு நீங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு காரணம், வெட்டி செலவு பண்ணுறாங்க, இது என்ன உனக்கு வருமானம் வருது, அது நமக்கு வந்து பேர் தான் அப்படிங்கிறது நாங்களோட எங்களுடைய இது.
யார் பேச்சுக்கும் காது கொடுப்பதில்லை. ஊருக்குள் பெரிய தொழில் செய்தாலும் மாட்டை தானே அவிழ்த்துக் கொண்டு செல்கிறார். தினமும் தோட்டத்துக்கு அழைத்துச் சென்று குளிப்பாட்டி அது ஒரு பிள்ளை மாதிரிதான். பிள்ளையாக இருந்தாலும் துருவன் வெறும் பிள்ளை அல்ல, பேர் சொல்லும் பிள்ளை. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையில்தான் துருவன் பாலமேட்டு ஜல்லிக்கட்டில் களமிறங்கியது. விசில் சத்தமும் கைத்தட்டும் அதிர உண்மையான சூப்பர் ஸ்டார் போல அந்த இடத்தையே வசியம் செய்து வைத்தது துருவன். பாலமேட்டில் கலந்து கொண்ட அறுநூற்று எழுபத்தி ஏழு காளைகளையும் வென்று சிறந்த காளைக்கான விருதையும் வென்றெடுத்தது துருவன் காளை. முதல் பரிசாக நாட்டுப் பசு ஒன்றை வென்றெடுத்திருக்கிறது. திமில் பெருத்த அந்த நாட்டுப் பசுவும் காளங்கன்றை ஈன்றெடுத்திருக்கிறது. இன்னும் சில வருடத்தில் அது வாடிவாசலில் திமிரும் என்பதை அதன் குட்டித் திமிலே சொல்லாமல் சொல்லியது.
பாயிர மாட்டை கண்ணை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் ஓரளவுக்கு.
ஆ, ஆ.
நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் ப கண்ணை வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ.
அது நாடி,
ஆ.
யூரின் போகிற இதை வச்சு யூரின் போகிறதுனா கொஞ்சம் இறங்கி இருக்கணும். ரொம்ப ஒட்டி இல்லாமல் இருந்தால் போக்கில் போயிடும். அது கொஞ்சம் தாடி கொஞ்சம் கொஞ்சம் இறக்கமாக கொஞ்சம் கனமாக இருந்தால் மாடு ஓ வேகமாக ஓடாது, மாடு பாயும்.
ஒரு காளையின் வெற்றி என்பது அதை வளர்க்கும் தனிநபரின் வெற்றி அல்ல. அது ஒரு கூட்டத்திற்கான வெற்றி, ஒரு ஊருக்கான வெற்றி. Jallikattu பெரிதாகிக் கொண்டிருக்க இன்று அது மாவட்டத்திற்கான வெற்றியாய் பார்க்கப்படுகிறது.
நம்ம ஜல்லிக்கட்டுக்கு போகிறோமோ போகலையோ, வீட்டில் மாடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம்லாம் இருக்குது, இருந்துக்கிட்டே இருக்கணும். Jallikattu காளைன்னு ஒன்று வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்தால் அது ஒரு ஒரு வகையில் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலரோட அது அது ஒரு சில மாடுகள் வர்ற நேரம் நல்லாயிருக்கும்.
திண்டுக்கல்லில் கொண்டாடப்படுவதைப் போல் மதுரை குலமங்கலமும் கொண்டாட்டத்தில்தான் இருக்கிறது. துருவன் பாலமேட்டில் வென்றிருந்தால் கருப்பன் உலகப் புகழ்பெற்ற அலங்காநல்லூரில் வென்றிருக்கிறது.
கேரளால வீடுகளில் வளர்க்கப்படுற யானைகளுக்கு ஒரு தனி அந்தஸ்து இருக்கும். கேரளா முழுவதும் அதுக்கு ரசிகர்கள் இருப்பாங்க. ஒரு ஊருக்கு அந்த யானை போகும்போது அந்த ஊர் ரசிகர்களை அந்த யானைக்கு பெருசா வரவேற்பு கொடுப்பாங்க. Jallikattu காளைகளுக்கும் அந்த மாதிரியான ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனா அது அந்த பகுதியில் மட்டும் இருந்தாங்க. இன்னைக்கு tamil nadu முழுவதும் ரசிகர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. வாடி வாசல் விட்டு வெளியே வந்த பிறகு அந்த மாடு ஓடி போயிடக்கூடாது, களத்துல நின்று விளையாடணும். அதுதான் ஒரு சிறந்த காளைக்கு அடையாளம். அப்படி நீண்ட நேரம் நின்று விளையாடின காளையை தான் சிறந்த காளைன்னு தேர்வு செஞ்சாங்க. ஆனா இந்த வருஷம் அது பெரும் சர்ச்சையாச்சு. சமூக வலைத்தளங்களை கூட அதுக்கு எதிர்ப்பு வந்தது. என்ன நடந்தது வாடிவாசல்ல?
பண்டைய தமிழர்கள் காடுகளில் திரிந்த மாட்டை அடக்கிக் கொண்டு வந்திருந்தார்கள். அந்த காட்டு மாடு எப்படி இருக்கும் என்பதை நேரில் பார்ப்பது போலிருந்தது கருப்பன். கொடமங்கலத்தை சேர்ந்தவர் மார்நாடு. பேரே வித்தியாசமாக இருந்தது. இன்றைக்கு நாற்பது ஐம்பது மாடுகளுக்கு மேல் வளர்த்திருக்கிறார்.
சின்ன கன்றுக்குட்டியாக இருக்கும்போது அவங்க ட்ரைனிங் கொடுக்கும்போது நான் பார்த்துருக்கேன். பார்த்து வாடி வாசலில் வந்து செயற்கை வாடி அமைச்சு கயிறு இல்லாமல் அவுத்து விடுவாங்க. நாலஞ்சு பசங்க கட்டுவாங்க. கட்டுறவனை பூரா தூக்கி பரட்டிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். அது பார்த்து தான் சரி இது குணம் மாறாது கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி இதை வாங்கணும்ன்ற ஒரு முடிவில் வாங்கினேன் நான். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வாடி வரைக்கும் அடைச்சிருக்கேன் நான். அந்த மாடை பதினாறு வாடியில் அடைச்சிருக்கேன். எல்லாத்துலேயுமே எதுலேயுமே பிடி மாடு கிடையாது.
எப்போதும் ஐந்து மாடுகளை வளர்த்து கொண்டே இருக்கிறார். எல்லாவற்றையும் விட கருப்பன் இவருக்கு தனி அடையாளத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. பட்டத்து யானையின் மிடுக்கோடு, குதிரையின் பாய்ச்சலோடு கருப்பன் வாடிக்குள் வந்தாலே களம் அதிரத் தொடங்கிவிடுகிறது.
விளையாடுறீங்க. ஏய், இதுக்கு எத்தனை விட்டீங்களா?
சென்ற வருடத்தில் அவனியாபுரத்தில் சிறந்த காளை என்ற பட்டத்தை வென்று முடிசூடிய மன்னனைப் போலவே அலங்காநல்லூரில் சிங்கம் போல களமிறங்கியது கருப்பன். கருப்பனின் உயரமும் எடையும் வீரர்களை துச்சமாக மதித்த அலட்சியமும் அங்கிருந்தவர்களை பயம் கொள்ள வைத்தது.
சக்தி இயற்கை உரமாகும் கிஃப்ட் பேக்.
சூப்பர் மாடு. ஒருத்தப்படி ஒருத்தப்படி சூப்பர் மாடுப்பா, ஒருப்பா சூப்பர். ஆர்பி அண்ணன் அமைச்சர் ஆர்பி உதயகுமார் சார்பாக ஒரு தங்க காசப்பா. அண்ணன் ஆர்பி உதயகுமார் சார்பாக சூப்பர் சூப்பர் மாடு. அண்ணன் ஆர்பி உதயகுமார் சார்பாக ஒரு தங்க காசப்பா. ஒரு கிழக்கு தொகுதி மூர்த்தி சார்பாக தங்க காசுப்பா. சூப்பர் பா.
பாராட்டி
தங்க சூப்பர். தொட்டுப்பாரு, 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 தொட்டுப்பாருப்பா. அமைச்சர் சார்பாக தங்க காசப்பா. எம்பி சார்பாக ஒரு வெள்ளி காசப்பா. மூர்த்தி எம்எல்ஏ சார்பாக தங்க காசுப்பா.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து Jallikattu மாடு அவுத்துட்டாங்க. அவுத்துட்டு இருக்கும்போது ஓய்வு பெற்ற நீதிபதி மாணிக்கம் சார் தலைமையில் தான் அந்த Jallikattu நடந்தது. அவர் வந்து இந்த ஒரு இந்த மாடு விளாண்டு முடிஞ்ச நிமிஷத்துக்கு லாஸ்ட்டில் வந்து ராஜா மாடை நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி மைக்கில் சொல்லுவாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு சரி ஏதோ நோட் பண்ணுறாங்க போல தெரியுது, மாடு சிறந்த மாடாக வர்றது வர்றதுக்கு நோட் பண்ணுறாங்க. அதில் மூணு நாலு மாடு செலக்ட் பண்ணுவாங்க. அதில் எது ஃபஸ்ட்டு செகண்டுன்றது இது வந்து முடிவு எப்படின்றது தெரியலை எனக்கு.
ஜல்லிக்கட்டில் மாடுகள் எவ்வளவு நேரம் களத்தில் நின்று விளையாடுகிறதோ அந்த அளவின்படிதான் பரிசுகள் வழங்கப்படுகிறது. அலங்காநல்லூரில் ஐம்பத்தி மூன்று வினாடிகள் களத்தில் நின்று விளையாடி சிறந்த காளைக்கான முதல் பரிசை தட்டிச் சென்றது கருப்பன்.
நான் என்ன நினச்சேன்னா செகண்டு தேர்டு ஏதாவது ஒன்று எதுனாலும் சரி ஊருக்கு பேர் தானே நம்மளுக்கு அப்படின்றதுல பேர் இதாக நினச்சிட்டு இருந்தேன். செகண்ட் ஃபஸ்ட்டு தேர்டு வருஷம் வந்து ஒரு சிஆர் கார்த்தின்னு சொன்னாங்க. ரெண்டாவது ப்ரைஸ் வந்து புதுக்கோட்டை அனுராதா மாடு அப்படின்னு ராவணன்னு சொல்லி சொன்னாங்க. சரி முடு அப்போ வேறு மாடு இல்லை அப்படின்ட்டு அந்த கூட்டத்திலேருந்து எப்படின்னு திரும்பி கிளம்புவோம் அப்படின்ட்டு திரும்பும்போது குளமங்கலம்னு சொல்லுவாங்க. குளமங்கலம் சொன்ன உடனே நம்ம ஊருக்காரங்க பசங்க ரொம்ப ஆரவாரம் பண்ணி இதன் உடனே எனக்கே ஒரு நிமிஷம் அந்த அந்த நிமிஷத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல.
கருப்பனின் வெற்றி கொண்டாட்டம் நிகழும்போதே இன்னொரு பக்கம் சர்ச்சைகள் எழத் தொடங்கியது. கருப்பனின் வெற்றியை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று குரல்கள் எழுந்தது. அதற்கு காரணம் ராவணன்.
அன்றைக்கி நாங்கள் இந்த செகண்ட் ப்ரைஸ் வாங்க போயில கூட ரொம்ப பேர் ஸ்டேஜ்லேருந்தெல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வாங்க வேண்டாம், நீங்கள் அதை தூக்கி போட்டு வாங்க, அது உங்களுக்கு வேணாம், உங்களுக்கு சிறந்த காளை உங்களுக்கு தான் சொல்லி.
இரண்டாயிரத்து இருபது ஜல்லிக்கட்டிற்கான புது வரவு ராவணன். இதுவரை வாடிவாசலை கண்டிராத இந்த இளம் காளைக்கு சொந்தக்காரர் புதுக்கோட்டை அனுராதா. காவல்துறை ஆய்வாளரான இவர் காமன்வெல்த் போட்டியிலும் ஆசிய போட்டி பளு தூக்குதலிலும் தங்கம் வென்று நாட்டுக்குப் பெருமை தேடித் தந்தவர்.
அந்த வீரமங்கையைப் போல் அவரின் காளையும் ஜொலிக்க ஆரம்பித்திருக்கிறது.
காமன்வெல்த் மெடல் அடித்ததுக்கு இந்த தஞ்சாவூர் நம்ம நண்பர், குடும்ப நண்பர் ஒருத்தர், அதாவது புதுக்கோட்டை மாவட்டத்தில் அனுராதாங்கிறது tamil nadu பூரா உலகறிய செய்தாங்க. அது மாதிரி நம்ம ஒரு மாடு வாங்கி அவங்க பேரில் வளர்க்கணும், அவ அவுத்தா அது மாதிரி வரும்னு சொல்லிட்டு நண்பர் மூலமாக கன்னியாகுமரியில் எட்டு மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது இது இந்த இனப்பெருக்கத்துக்காக வச்சுருந்த காளை, காக்காளைன்னு சொல்லுவாங்க. ஒரு நானூறு பசுமாடுகள் இருக்கும், ஒரு நாலு அஞ்சு காளைகள் இருக்கும். அதில் போய் தேர்ந்தெடுத்து இது நல்லா பாயும்னு அந்த இருந்த தைரியம், அந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்களா அந்த கால் மண் எடுக்கிறது, அந்த பாய்ச்சல், அதெல்லாம் சும்மா மாட்டுகளோட நிற்கையிலே பார்த்துட்டு நம்ம ரொம்ப கவனித்து உற்று நோக்கி தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் அந்த காளை.
பசுமாட்டுக் கூட்டத்திற்குள்ளே திமிரிக் கொண்டிருந்த ராவணன் வீட்டிற்கு வந்த பிறகும் அடங்கவே இல்லை. வெளிநபர் யாரையும் அருகில் நெருங்க விடாமலேயே இருந்திருக்கிறது ராவணன். அதன் அந்த திமிர் குறையாமல் இருப்பதற்காக நீச்சலுக்கு கூட்டிச் செல்லாமல் வளர்த்திருக்கின்றனர்.
இந்த ஒரு காளையை மட்டும் வாரம் ஒரு முறை இல்லைன்னா பதினைந்து நாளுக்கு ஒரு முறை தான் குளியாட்டுவோம். அது அவங்க சொன்ன மாதிரி சென்டிமெண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகுதா என்னன்னு தெரியல, அதனால் ரொம்ப குளிப்பாட்டுறதில்ல. ஆனால் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நாங்கள் எட்டி இருந்துக்கிட்டு தண்ணியை மட்டும் மேலில் ஊற்றி விட்ருவாங்கண்ணா வெயில் இங்கே தான் இருக்குது. அந்த அதாவது அதோட கேரக்டர், இந்த பனி, இப்போ எவ்வளோ பனி பெஞ்சிச்சு, பனி, இந்த வெயில், மத்தியான வெயில், நைட்டில் குளிர், எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தியை இறைவனால் கொடுக்கப்பட்டதுங்கிற மாதிரி. அதனால் நாங்கள் அதை ஒன்றும் பெரிய ஒரி பண்ணிக்கிறது இல்லை.
அதிகம் தண்ணீர் படாமல் திமிரிக்கொண்டே இருந்திருக்கிறது. அதன் மூர்க்கமும் அது கண்களை உருட்டும் வேகமும் நான் ஜல்லிக்கட்டுக்குத் தயார் என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. அவனியாபுரத்திற்குத்தான் முதலில் அழைத்துச் சென்றிருக்கின்றனர். வீட்டிலிருந்து அழைத்துச் செல்வதற்குள் வீட்டிலேயே ஒரு குட்டி ஜல்லிக்கட்டே நிகழ்ந்திருக்கிறது. பத்து பேர் சேர்ந்துதான் அழைத்துப் போயிருக்கிறார்கள்.
மொத மொதல் அவனியாபுரத்தில் தயார்படுத்தி கொண்டு போகிறோம். எங்களுக்கு வளையங்குளம் டாக்டர் ஒருத்தர் அழகர் சாமின்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த டோக்கன் வாங்கி கொடுக்குறாரு, வாப்பா வந்து அடைச்சிருப்பான்ட்டு. அங்கேருந்து மொதல் நாள் நைட்டே ஏற்றிட்டு போயிட்டோம். டோக்கன் படினாங்க. ஆனால் அங்கே ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு டோக்கன் படியெல்லாம் இல்லாமல் ரொம்ப, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, எடுத்து போட்டிருந்தாங்க tv news சேனல் எல்லாம் அடிச்சு அடிபட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி, அதில் நம்ம காலை கூட புறவாடியிலே நிற்கும், கைத்தோட அஞ்சு கைத்தோட போ காவல்துறை கூட வந்து ரெண்டு பேர்த்த அடிச்சு போடுவாங்க. அவங்களையும் குறை சொல்லக்கூடாது, அவங்க கட்டுப்பாட்டுக்கு ஒத்து வராததெல்லாம் இந்த மாடுபிடி இந்த மாட்டுக்காரவங்க கொஞ்சம் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க.
வாடிக்குப் பின்னால் நடந்த தள்ளுமுள்ளுக்கும் அடிதடிக்கும் பின்னும் போராடி அவனியாபுரத்தின் வாடிக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். அங்கேயும் அவர்கள் எதிர்பார்த்தது போல் நடக்கவில்லை.
சில இன்னல்களை மீறி உள்ற கொண்டு போயிட்டோம். கொண்டு போயிட்டு உள்ற அடைக்க போகிறோம். அப்போக்குள்ளே தான் எஸ்ஐ அனுராதா பேரில் மாடு அவுக்குறோம். சுமார் ஒரு ஏழு நிமிடங்கள் வெளியிலே வர மாட்டேனுச்சு.
முதல் தடவை வாடிவாசலை கண்ட ராவணன் வெளியில் வராமல் இருக்க கூட்டமே இளக்காரமாய் பார்த்திருக்கிறது. வீரர்களும் பயந்த மாடு என்று நினைத்திருக்கிறார்கள்.
ஆனால் அது பதுங்கிய மாடு என்று பின்புதான் தெரிந்திருக்கிறது. அவனியாபுரமே குலை நடுங்கிப் போனது. பத்து தலை ராவணனின் ஆட்டத்தை ஆடியது அனுராதாவின் ராவணன்.
வாங்கிக்க சைக்கிள் சைக்கிள் மூணு சுத்துக்கு நில்லு. சைக்கிள் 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 சைக்கிள்ரா சைக்கிள்ரா ஓடுறா ஓடுறா சைக்கிள் வைக்க சைக்கிள் மூணு சுத்துக்கு நிக்கணும்.
ராவணன் போகும் வரை அவனியாபுரத்தில் நின்ற வீரர்கள் யாருமே களத்தில் கால் வைக்கவில்லை. முதல்வாடியிலேயே எல்லோரின் கவனத்தையும் ஈர்த்த ராவணனுக்கு அலங்காநல்லூரிலிருந்து சிறப்பு அழைப்பு வந்தது.
மக்கிய நாள் நாங்கள் அங்கேருந்து ஏற்றிக்கிட்டு வரவே அன்றைக்கி நைட்டு காலைல விடிய காலைல மூணு மணி ஆயிடுச்சு. கொண்டாந்து போட்டோம். இங்கே இற பாவம் உடம்பு ட அந்த ரொம்ப சோறு விட்டுறதுனால அதால் தீனியெல்லாம் திங்க முடியல. அப்படி இருந்தும் அந்த ஒரு நாள் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் தீனி எடுத்துகிட்டு மக்கிய நாள் சாயந்தரமே இங்கேருந்து ஏற்றிட்டோம். அன்று இரவு பூரா அப்படியே ஒத்த காலிலே நின்றுச்சு.
அலங்காநல்லூரில் ராவணன் பெயர் அறிவிக்கப்பட்டதுமே கூட்டம் ஆர்ப்பரிக்கத் தொடங்கியது. ஒல்லியான உருவத்தோடு கம்பீரத்தோடு விருட்டென வந்தது ராவணன். அதன்பின் நிகழ்ந்ததையெல்லாம் tamil nadu ஏ கண்டு வியந்தது.
ஆ சூப்பர் மாடு பிடி விடவே தொட்டப்பாரு, ஏ தொட்டப்பாரு, தொட்ட தொட்டப்பாரு, தொட்டப்பாரு, தொட்டப்பாரு. ஆ சூப்பர் சூப்பர், ஆ super super super.
எதிரிகளை முட்டியும் குத்தியும் தூக்கி எறிந்தும் பந்தாடிய ராவணனுக்கு பரிசு என்று என எல்லோரும் நினைத்திருந்தனர். ஆனால் கருப்பன் அதைவிட அதிக நேரம் களத்தில் நின்றதால் பரிசை கருப்பன் தட்டிச் சென்றது. இதன்பின் கருப்பன் கலப்பு மாடு என்று சமூக வலைதளங்களில் சர்ச்சைகள் நீண்டன. ஆனால் அதற்கும் முற்றுப்புள்ளி வைத்தார் கருப்பனின் சொந்தக்காரர் மர்நாடு.
இது நாட்டு மாட்டில் வந்து எடை வெட்டுன்னுவாங்க. அது வந்து நாட்டு மாட்டில் கிராஸ்ன்னு வாங்க, எடை வெட்டுன்னு. நாட்டு செர்சின்றதுக்கு வந்து இவங்க சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க அப்பட்டமான பொய். செர்சிக்கு வந்து திமிலே இருக்காது. நீங்கள் இதுக்கு பார்த்தீங்கன்னா காங்கேயங்காலை காட்டிலும் ரெண்டு மடங்கு இருக்குது திமிழ். இது வந்து ஜெர்சின்றது வந்து தவறானது. சும்மா சிலர் கால் புணர்ச்சினால பேசுகிற ஒரு பொய்யான தகவல் அது வந்து.
எல்லோரும் சொல்வது போல் அதற்கு திமிர் இல்லாமல் இல்லை. ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு வகை போல் அதற்கான திமில் அளவாகவே இருந்தது. அதன் கழுத்தில் அதை மிஞ்சிய சதை தொங்கியது. பதினேழு ஜல்லிக்கட்டில் கலந்து கொண்டு பிடிபடாமல் வென்று வரும் காளையை இன்று குறை கூறுவது அழகல்ல. கலப்பின மாடுகள் வருகிறதோ இல்லையோ, ஆனால் ஜல்லிக்கட்டில் இன்று வேறு பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. மாடுபிடி வீரர்களெல்லாம் ஏழைகளாகவும் மாடு வைத்திருப்பவர்களெல்லாம் பணக்காரர்கள் என்ற நிலை மெல்ல உருவாகிறது. அது ஜல்லிக்கட்டை பணக்காரர்களின் விளையாட்டாக மாற்றிவிடும் என்ற பயத்தை ஏற்படுத்துகிறது.
அந்த குறை கலைந்தால் ஜல்லிக்கட்டை தமிழகம் கொண்டாடிக் கொண்டே இருக்கும். ஏனெனில் Jallikattu போராட்டத்தின் போது சொல்லப்பட்டது உண்மையாகியிருக்கிறது. ஊரெங்கும் நாட்டு மாடுகளின் கூட்டம் அதிகரித்திருக்கிறது. திமிலோடு கூட்டமாகச் செல்லும் பசுக்களை காண்பதற்காகவே Jallikattu தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும்.
பணக்காரர்களோட கையில இருந்த Jallikattu சமீப காலமாக தான் சாமானியர்களின் அதிகாரத்துக்குள்ள வந்திருக்கு. மீண்டும் அதன் பிடி கார்ப்பரேட்களோட கைக்கு போற மாதிரி தெரியுது. இதுல இருந்து தப்பிக்குமா Jallikattu? இது kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.